ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நல்லா இருப்பீங்கன்னு அக்கா நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் 106வது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. என்னுடைய வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணி லைக் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வாங்க, நம்ம 105வது பகுதியில் ஃபைனலாக என்ன சொல்லி முடிச்சிருக்கேன் அப்படின்றத ஓரலாக பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது எங்கள் மாமியார் இறந்ததுக்கு என்கிட்ட இருந்து என் குழந்தை முன்னாட்டி என் பிள்ளைய வந்து பிடுங்கிட்டு போய் அவங்க பற்றி சுற்றிட்டு கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டாங்க. என்கிட்ட கூட கொடுக்கல மக்களை. அதுதான் இப்போது சொல்லிட்டு ஃபைனலாக முடிச்சிருந்தேன். சரி வாங்க, இப்போ நம்ம 106வது பகுதியை போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம 106வது பகுதியை பார்க்கலாம். அதாவது நாங்கள் எல்லா அந்த காரியங்கள் இருந்தது மறுநாள் வந்து முடிச்சுட்டு மறுநாள் அங்கே தான் இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா அதாவது மூணாம் நாள் கணக்கு வந்துருச்சு. மூணாம் நாள் கணக்கு வந்த உடனே உருமா கட்டுவாங்க தெரியுமா மக்களே, செய்வாங்கள்ல. அந்த காரியங்கள் ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி 16ஆம் நாள் இந்த மாதிரி செய்வாங்க. நமக்கு வந்து பார்க்க கொள்ள ஆள் கிடையாது, விவரம் சொல்கிறதுக்கும் ஆள் கிடையாது. அப்போ என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு மூணாவது நாள் உருமா கட்டு வச்சு அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி போகும்போது நாங்கள் வந்து எங்கள் அம்மா வந்து மறுநாள் வந்துட்டாங்க. அதாவது மறுநாள் காலையில் என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் விட்டு மறுநாள் தான் அந்த காரியம். அப்போ நான் மறுநாள் வந்து எங்கள் அம்மா தாத்தா வீட்டுக்கு நான் போயிட்டேன். நான் போன உடனே அங்கே எல்லோரும் என்ன ஏதுன்னு அதுக்கப்புறமா விசாரித்தாங்க. விசாரிக்கும் போது இந்த மாதிரின்னு சொல்லிட்டு எனக்கு அழுக தாங்கலை, அழுதுட்டேன். அழுத உடனே எல்லோரும் என்னன்னாங்க, இல்லை என்னை வந்து இந்த மாதிரியெல்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கோவம் யார் மேலேன்னா எங்கள் அம்மா மேலே காட்டிட்டேன் நான் அந்த கோவத்தை. இவங்க எல்லாரும் வந்து என்னைய தரக்குறைவாக பேசினது எங்கள் அம்மா வராதனால தானே அப்படின்னு சொல்லி நான் வந்து எங்கள் அம்மா கூட சண்டை போட்டேன் அந்த இடத்துல. இப்போ எல்லாரும் சொன்னாங்க, நீ அம்மா மேலே கோவப்படுறதுல அர்த்தமே இல்லை, அவங்க சூழ்நிலை அப்படி, அவங்க இல்லைன்னா உனக்கு வந்திருப்பாங்கள, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டு ஆளுங்க பூரா என்னைய சத்தம் போட்டாங்க.
எனக்கு வந்து அது அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியல. அன்னைக்கு வந்து நான் கம்முன்னே இருந்தேன். அந்த மனக்குமுறல்களை பூரா நான் யார்கிட்ட கொட்டுறது? என் தாயிட்ட தான் நான் அதை வந்து கொட்ட முடியும். அடுத்தவங்கள்ட்ட நான் அந்த இதை காட்ட முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணேன், எங்கள் அம்மா கூட தான் நான் சண்டை போடுறேன். அப்போ எங்கள் பெரியம்மா மக எல்லோரும் இருந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, நீ அம்மா மேலே கோவப்படுறது அர்த்தம் இல்லை மலரு, இது வந்து அம்மா வரக்கூடாது. அப்போது எங்கள் அம்மா கேட்குறாங்க, சரிம்மா நான் காரியம் என்னைக்கு வச்சுருக்காங்க சொல்லு, நான் அன்னைக்கு வந்து என்னோடய முறையை நான் செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அப்போ நான் வந்து மறுநாளே வச்சுட்டாங்கம்மா, நாளைக்கு வச்சுருக்காங்க மூணாம் நாள் அப்படின்னு சொன்னானே. சரிம்மா நாளைக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு என் மேலே கோபம். நான் வந்து கோபமாக பேசினேன், எங்கள் அம்மாவும் கோபமாயிட்டாங்க. ஏன்னா என்னுடைய மனநிலை அந்த மாதிரி. நான் வந்து எங்கிட்ட ஆளாகிறது மக்களை நீங்களே சொல்லுங்கள். இந்த பக்கமும் பேச முடியல, அந்த பக்கமும் பேச முடியல. எனக்கு அப்படி ஒரு சூழ்நிலை. எனக்கு ஆனால் புரியுது, புரிஞ்சதுனால தான் நான் கம்முன்னு அங்கே இருந்தேன். ஒரு கேதத்துக்கு ஒரு கேதம் செட் ஆகாது, போகக்கூடாது, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் ஏற்கனவே வேற உங்கள்கிட்ட வீடியோலேயே சொல்லியிருக்கேன்னா அது வந்து அந்த இது தெரியும். இருந்தால் கூட எங்கள் அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு வந்து கோகோன்னு அழுகை வந்துருச்சு, கோபமும் அதிகமாகிடுச்சு. அப்போ எல்லாரும் என்னை வந்து சரிம்மா விடு விடு விடு, அம்மா மேலே தப்பு இல்லை, இது வந்து வரக்கூடாது, வரக்கூடாத சூழ்நிலைக்கு தான் அம்மா வரல, இல்லைன்னா வராமல் இருப்பாங்களா அப்படி இப்படின்னு எல்லாரும் என்னை ஆறுதல் படுத்துகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் நாளைக்கு இந்த மாதிரி வச்சுருக்காங்க, நாளைக்காவது வந்துருமா அப்படின்ட்டு, நாளைக்கு கண்டிப்பாக நான் வருவேன். அன்னைக்கு தாத்தா இறந்தது அந்த அந்த நாளில் நான் எப்படி வர்றது சொல்லு, நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எப்படி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் அங்கே இருந்திருப்பேன். அதுக்கு மேலே நான் இல்லை, நான் மட்டும்தான் வந்தேன். நானும் பையனை தூக்கிக்கிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த பிள்ளைய தனியாக விட வேணாம், கூட போய் விட்டுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் சின்னக்கா வீட்டுக்கார் சென்னையில் இருக்காங்க. சின்னக்கா வீட்டுக்கார் மட்டும்தான் என் கூட வந்தாங்க. வந்து என்னை வந்து விட்டுட்டு வந்தாங்க. ஆனால் அங்கே வந்து உள்ளேலாம் வரல, சும்மா கொஞ்சம் தூரம் வீடு இருக்கிற ஒரு 5 நிமிஷம் நடக்கலாம், அவ்வளோ தூரத்தில் வீடு இருந்துச்சு. உடனே சரி பிள்ளை நீ கிளம்பு, நான் இப்படியே கிளம்புறேன் பஸ்ஸுக்கு அப்படின்ட்டாங்க. தனியாக அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வந்து கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மக்களே. எனக்கு வந்து அந்த படபடப்பில் அந்த இதில் எனக்கு எதுவுமே புரியலை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்கா இருந்தாலும் அப்படி தானே மக்களே இருக்கும், நீங்களே சொல்லுங்கள். எந்த பக்கம் பேசுகிறது என்ன பேசுகிறது அப்படின்னு ஒரு மாதிரி மன உளைச்சல் அதிகமாகி ஒரு மாதிரி ஆயிட்டேன் நானே.
சரி மக்களே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன வந்து எங்கள் அம்மா செஞ்சாங்க, என்ன மாதிரி சொன்னாங்க, எல்லாத்தையும் வந்து நம்ம 107வது பகுதியில் பார்க்கலாமா மக்களே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, கண்டிப்பாக கமெண்ட் போடுங்கப்பா, ப்ளீஸ். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.